உரிய இல்லையே. கணினி யுகத்திலும் கன்னி தமிழாய் இருப்பவளே, மூவேந்தர் காலத்தில் முத்தமிழாய் திகழ்ந்தவளே, தென்னன் மகளே, தெவிட்டாத அமுதானவளே, உன்னை வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். வரலாற்றின் பக்கங்களில் அனைவருக்கும் இடம் உண்டு. நமக்கான தளத்தை வரலாற்றில் பதிப்பதே நமது கடமை. அவ்வண்ணம் நடைபெறும் தமிழ் முழக்க பேரவையில் வரலாற்று நிகழ்ச்சியில் நூற்றி எண்பத்தாறு எண்பத்தி இரண்டாவது நிகழ்ச்சியில் எனக்கான வாய்ப்பினை அளித்த இங்கு தலைமுறையாற்றிய தமிழ் முழக்க பேரவையின் தலைவர் தேசிய நல்லாசிரியர் முனைவர் திரு சு செல்லப்பா அவர்களுக்கும், முன்னிலை வகித்த தமிழ் முழக்க பேரவையின் செயலாளர் திரு மு ஆ நசீர் அவர்களுக்கும், வரவேற்புரை வழங்கிய தமிழ் முழக்க பேரவை இணை செயலாளர் திரு ஆ க ரவிச்சந்திரன் அவர்களுக்கும் மற்றும் இந்நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து ஆன்றோர் பெருமக்களுக்கும் எனது பணிவான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இயற்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என்று மூவகையாக பகுக்கப்பட்ட தமிழ் மொழியில் தமிழ் அன்னைக்கு தன்னிகரற்ற மணிமகுடமாய் திகழ்ந்தவர். நாடக கலைஞர், திரைப்பட பாடகர், திரைப்பட நடிகை, ஆன்மீகவாதி, அரசியல்வாதி என பன்முகம் கொண்டு இசை தமிழிலும் நாடக தமிழிலும் கோலோச்சிய பத்மஸ்ரீ பட்டம் பெற்ற கே பி சுந்தராம்பாள் அம்மையாரை பற்றிய சில செய்திகளை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழ் முழக்க பேரவையின் முக்கியமான குறிக்கோள் அப்படின்னு ஐயா சொல்லும்போது சொன்னாங்க, வரலாற்றில் மறைக்கப்பட்ட அல்லது தெரியாத அந்தந்த மாதத்தில் பிறந்த முக்கியத்துவம் வாய்ந்தவர்களை அறிமுகப்படுத்துவது. இந்நிகழ்வுக்கு வந்ததில் நான் அறிந்து கொண்ட முதல் வரலாற்று பெண்மணியாக கே பி எஸ் அம்மா அவர்களை கருதுகின்றேன். கடந்த மாதம் அந்த நிகழ்வுக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த நிகழ்ச்சியில இந்த தலைப்பு கொடுத்தாங்க. இந்த தலைப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்களை பற்றி நான் அறிந்த செய்திகள் பல. இப்போ இதே மாதிரி நம்ம ஆற்றுகின்ற பணியில கூட நம்ம அறியாத பல தகவல்கள் நம்ம கூட கலந்துருக்குது. அப்படிப்பட்ட ஆளுமைகள்ல மிகச்சிறந்த ஒரு பெண் ஆளுமையை எடுத்து அவங்களை பற்றிய செய்திகளை நான் அறிவதற்கு முதற்கண்ணாக இருந்த தமிழ் முழக்க பேரவையை வணங்குகிறேன். ஐயா சொன்ன மாதிரி கொடுமுடி பாலாம்பாள் சுந்தராம்பாள், நம்ம எல்லாருமே கேபிஎஸ் மட்டுமே படிச்சிருக்கோம். சுந்தராம்பாள் அம்மையார் நான் பிறந்து வளர்ந்த காலகட்டத்தில் எனக்கு ஔவையாராக காட்சி தந்தவர் அவர் மட்டுமே. ஏன்னா இங்க இருக்க எல்லாருமே என்னுடைய ஆன்றோர்கள், சான்றோர்கள், வயது மூத்தவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. எனக்கு நான் திரைப்படத்துல முதல் முதல்ல பார்த்த ஔவையார் அப்படின்னா அது அவங்களாதான் இருக்கும். ஔவையார் அப்படிங்கிற ஒரு உருவத்திற்கு நான் உயிரோட்டம் கொடுத்தால் அப்படின்னா அது அவர்களை தவிர வேற யாரையும் என் கண் முன்னாடி வர முடியாது. இன்றைக்கு நடிகர் திலகம் அப்படின்னு சொல்லும் போது நம்ம எப்படி ஒருத்தர் தான் நினைவு கொண்டு வருமோ அதே மாதிரி ஔவையார் அப்படின்னா முதற் பாத்திரமாக நினைவுக்கு வருபவர் அவர்தான். ஆனா அவருடைய வாழ்க்கை முறையானது இங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நான் தெரிந்து கொண்டதை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். வறுமையின் வாழ்க்கையில ஆரம்பிச்சது அவருடைய வாழ்க்கை.
நான் நான்காம் வகுப்பு படிக்கும் போதே பள்ளி படிப்பை தொடர இயலாத அளவுக்கு அவருடைய குடும்ப சூழ்நிலையானது இருந்தது. தந்தை இழந்ததுனால தாயாரால அவங்களுடைய குழந்தைகளை படிக்க வைக்க இயலாத ஒரு சூழ்நிலையில தாயார் தன் மூன்று குழந்தைகளிடம் தற்கொலைக்கு முயன்றார்கள். தன் குடும்பத்துல தன் குழந்தைகளை காப்பாற்ற வழி இல்லை, இந்த குழந்தைகளை வச்சு நான் என்ன செய்ய நினைக்கும் போது குழந்தைகளோடு சேர்ந்து தன்னைத்தானே மாய்த்துக் கொள்ள தாயார் துணிந்தார். அந்த சூழ்நிலையில தன்னுடைய தாயாரை அந்த முயற்சியிலிருந்து தடுத்து நிறுத்தியவர் கே பி எஸ் அம்மா. நிச்சயமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு இதே மாதம் பத்து அல்லது பதினோராம் தேதி, அந்த ரெண்டு தேதிகள்ல ஒரு சின்ன வேறுபாடு இருக்குது, பிறந்தார். பதினொன்று பதினொன்று பதினொன்றாம் தேதி பிறந்தார். அப்போ அந்த நான்காம் வகுப்பு அப்படிங்கும்போது ஏறத்தாழ ஏழு அல்லது எட்டு வயது. அந்த வயதுக்குள்ள எந்த ஒரு தாயும் செய்ய துணியாத ஒரு துணிகரமான செயலை தான் தாய் செய்த போது அதை தடுத்து நிறுத்தியவர். கொடுமுடி கோயில்ல இறை வழிபாட்டின் போது பாடல்கள் பாடக்கூடிய சத்தத்தை கேட்டு அந்த பாடல்களையும் சேர்ந்து பாட ஆரம்பிச்சாங்க. அவருடைய குரல் வளத்தை பார்த்து அங்க இருக்க மக்கள் யார் இது இவ்வளவு அழகா பாடுதுன்னு சொல்லி உள்ள வந்து பார்க்கும்போது ஐந்து பத்து வயது குழந்தை பாட ஆரம்பிக்கிறத பார்த்துட்டு அவங்க எல்லாம் அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. இந்த குழந்தையோட குரல் வளம் எவ்வளோ நல்லா இருக்குது. பல அழகா சொல்லியிருந்தாங்க, கல்வி செல்வம் கிடைக்காத போதும் இசை செல்வம் அவருக்கு கிடைத்தது. அந்த உள்ள மக்கள் எல்லாமே அவர்களுக்கு ரசிகர்கள் ஆனாங்க. அவங்கள பாட்டு பாட சொல்லி நிறைய பேர் ரொம்ப விரும்பி கேட்க ஆரம்பிச்சாங்க. அப்படிதான் அவங்களுடைய இசை பயணமானது தொடங்கியது. ஆண்டிப்பட்டியில உள்ள ஒரு ஜமீன்தார் அவர்கள் கே பி எஸ் அம்மா அவர்களை சிறு வயதிலேயே பாட வைத்து அவருக்கு தங்கச்சங்கிலியும் பட்டாடை கொடுத்து கௌரவித்திருக்காங்க. இப்படி போய்கொண்டிருந்த அவங்களுடைய வாழ்க்கை முறையானது சற்றே ஒரு திரும்பக்கூடிய ஒரு சூழ்நிலை வர ஆரம்பித்தது. கொடுமுடியிலிருந்து கரூருக்கு செல்கின்ற ஒரு ரயில் பயணத்துல வேலுநாயர் என்ற மலையாளத்தை தாய்மொழியாக கொண்ட ஒருவர் நாடக கம்பெனியில தான் நடிக்க நான் தான் தயாரிக்கின்ற நாடகத்திற்கு சிறுவன் சிறுமியர்களை தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சார். அப்ப அதே ரயில்ல கே பி எஸ் அம்மா அவர்கள் தன்னுடைய மாமாவோட பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. கொடுமுடியில் உள்ள மக்கள் எல்லாமே அவங்கள பார்த்த உடனே அவங்கள பாட சொல்லி ஆர்வமா கேட்கிறாங்க. இவங்களும் பாடுறாங்க. அங்க இருக்க சுத்தி இருக்க கூட்டம் ரயில் பயணிகள் எல்லாருமே அவருடைய குரலை கேட்டு ஆரவாரத்தோடு கை தட்டுறாங்க. அந்த நிகழ்ச்சியானது அவருடைய இசை பயணத்திற்கு வித்திட்டது. அதுக்கப்புறம் தான் என்ன செய்றாங்க அப்படின்னா, அவங்க நாடக கம்பெனியில போய் அந்த வேலுநாயர் போய் அவங்கள நாடக கம்பெனியில அறிமுகம் பண்ணி முதல் முதலாக நல்ல தங்கா நாடகத்தில் அவருடைய முதல் மகனான ஞானசேகரன் என்கிற வேடத்துல நடிக்க ஆரம்பிச்சார். அந்த வேடத்தை அவர் நடிக்க ஆரம்பித்த போது அவருடைய வயது பத்து. அந்த கதாபாத்திரத்திற்கு நாடகத்துல ஒரு பெயர் சொல்லுவாங்க, பாலபாட். பாலபாட்டாக நடிக்க ஆரம்பித்தார். தன் வாழ்க்கையில் தான் சந்தித்த வறுமையே தனது முதல் கதாபாத்திரமாக வந்ததால் அவருடைய பாடலுடைய வரிகள் தொடக்கம் பசிக்குதே வயிறு பசிக்குதே, அந்த பாடலை உணர்வுபூர்வமாக நடித்து இசையுடன் பாடி காட்டினார். நடிப்பிலும் இசையிலும் ஒரு சேர தன் தனித்திறமையை வெளிப்படுத்தினார். அந்த இளம் வயதில் அவருக்கு ஏற்பட்ட அந்த அனுபவம், அவருடைய குரல் வளம், அவருடைய நடிப்பு திறமை அவரை நடிப்புலகில் உயரத்திற்கு அழைத்துச் சென்றது. அதைத் தொடர்ந்து பல நாடகங்களில் அவர் நடிக்க ஆரம்பித்தார். தன்னுடைய சொந்த குரலிலே இசையிலும் நாடகத்திலும் தனி கவனம் செலுத்த ஆரம்பித்தார். இச்சூழ்நிலையில் அவருடைய நாடகத்தில் அடுத்ததாக ஸ்ரீபாட் கதாநாயகி வேடம், இறுதியாக ராஜபாட் ராஜா வேடம், அந்த உச்ச நிலைக்கு, நாடகத்துறையின் உச்ச நிலைக்கு சென்று கொண்டிருந்தார். கே பி சுந்தராம்பாள் அம்மா அவர்களுக்கு இணையாக நாடகத்தில் இன்னொருவர் இருக்கிறாரா என்று அனைவரும் வியக்கக்கூடிய நிலையில் இருக்கும்போதுதான் நாடக உலகின் மன்னனாக மற்றொரு புறம் கொடிகட்டி திகழ்ந்தார் எஸ் ஜே கிட்டப்பா அவர்கள். இருவருடைய இணைப்பு என்பது இலங்கையில் நடைபெற்ற நாடக குழுவின் முயற்சியாக நடைபெற்றது. இலங்கை நாடக குழுவின் முயற்சியினால் இலங்கையில் நடைபெற்ற வள்ளி திருமணத்து நாடகத்திற்காக ஒப்பந்தம் செய்யப்பட்டு கே பி எஸ் சுந்தராம்பாள் அம்மா அவர்களும் எஸ் ஜே கிட்டப்பா அவர்களும் இலங்கை சென்று நடிக்க ஆரம்பித்தனர். அதுதான் அவர்கள் இணைந்து நடித்த முதல் நாடகம். கால சுழற்சி அவருடைய நாடகமானது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இருவரும் இசையிலும் நாடகத்திலும் நடிப்பிலும் தம்முடைய தனித்திறமையை வெளிக்கொணர்ந்தனர். கால மாற்றமானது நாடகத்தில் இணைத்த இருவரை வாழ்க்கையிலும் இணைத்தது. எஸ் ஜி கிட்டப்பா திருமணமானவர் என்பதை அறிந்தும் கே பி எஸ் அம்மா அவர்கள் இரண்டாவதாக அவர் திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. பிறந்த குறுகிய மாதங்களுக்குள் அக்குழந்தை இறந்தது. வாழ்க்கையின் தொடக்கத்தில் வறுமையை சந்தித்த அவர் திருமண வயதில் குழந்தை இழப்பு, குறுகிய ஆண்டுகள் கணவனுடன் வாழ்ந்தாலும் அதில் ஏற்பட்ட பிரிவு, திருமணம் ஆகி ஆறு வருடங்களில் கணவனை இழந்தார். அதை அனைத்திலும் இருந்து மீண்டு அதுக்கப்புறம் நாடகத்திலே எந்த ஒரு ஆண் கதாநாயகனும் நடிக்க மாட்டேன் என்று முடிவெடுத்தார். அப்படி தன்னை முடிவுல உறுதியா இருந்தவங்களை, ஏன்னா அவருடைய கணவர் எஸ் ஜே கிட்டப்பா காங்கிரஸ் வந்து ரொம்ப ஈடுபாடு உடையவர். கணவருடைய சேர்ந்து நாடகங்கள் நடிக்கும் போது அந்த நாடகங்கள்ல மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக காங்கிரஸ் தொடர்பான செய்திகளை அவங்க ரெண்டு பேருமே விழிப்புணர்வு சார்ந்த சுதந்திர போராட்டம் சார்ந்த செய்திகளை அவங்க எல்லாமே நாடகத்தில் பாடல் மூலமாக அவங்க வழங்கி கொண்டிருந்தாங்க. இப்போ காங்கிரசின் மூத்த தலைவர்கள் ஒருவரான திரு சத்தியமூர்த்தி ஐயா அவர்களால் இவங்க வந்து ஒரு படத்துக்காக ஒப்பந்தம் செய்யறதுக்கு அந்த பட நிறுவனம் அனுப்பியது. இவங்க நடிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்படியே படங்கள்ல நடித்தால் கதாநாயகனோட நடிக்கவே மாட்டேன்னு சொன்னதுனால இவங்களை சம்மதிக்க வைக்கிறதுக்காக அவருடைய குருவான சத்தியமூர்த்தி அவர்களுடைய உதவியை நாடினாங்க. குருவோட ஆணையை அவங்களால மீற முடியாது. அவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னா, நம்ம யாருமே கேட்காத ஒரு தொகையை சம்பளமாக கேட்டா நிறுவனமே தன்னை நிராகரித்துவிடும் என்று கூறி அன்றைய காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு அந்த படம் வெளிவந்தது. அதுக்கு முந்தைய காலகட்டத்துல ஒரு லட்சம் சம்பளம் அந்த படத்துக்கு அவங்க தொகையா கேட்டாங்க. உடனே பட நிறுவனம் அதை ஒத்துக்கொண்டு ஒரு லட்சம் சம்பளம் கொடுத்தது. ஏன்னா அன்றைய காலத்துல எம்ஜிஆர், சிவாஜி சிவாஜி கணேசன் போன்ற முன்னணி நடிகர்கள் வாழ்ந்த போது கூட அவர்கள் யாருமே வாங்காத அளவு சம்பளத்தை வாங்கிய முதல் பெண் நடிகை யாருன்னு கேட்டா கே பி எஸ் அம்மா அவர்கள் தான். அது அவருடைய குரலுக்கும் அவருடைய நாடக திறமைக்கும் நடிப்புக்கும் கிடைத்த வெகுமதி பரிசு எதனால நம்ம சொல்லலாம். இப்போ ஒரு கலைஞனிடம் உள்ள கலையை வெளிக்கொணர வேண்டும் என்ற அந்த பட நிறுவனத்துடைய முயற்சியினால நந்தனார் என்ற நாடகமானது பின்னாடி திரைப்படமாக்கப்பட்டது. அதுல உள்ள நாற்பத்தி ஒரு பாடல்கள்ல பத்தொன்பது பாடல்கள் அவங்க பாடினாங்க. குறுகிய காலமே, அதாவது பனிரெண்டு திரைப்படங்கள்ல மட்டுமே அவங்க நடித்திருந்தாலும் அந்த பனிரெண்டு திரைப்படங்கள் உள்ள பாடல்கள் எல்லாமே காலத்தால் அழியாத காவிய பாடல்கள். இங்க இருக்க எல்லாருக்குமே நிறைய படங்கள் அதுல தெரிஞ்சிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல வெளிவந்த மணிமேகலை படத்துல அவங்க பாடியிருக்காங்க. அதுல பதினோரு பாடல் கே பி எஸ் அம்மா அவர்களால் பாடப்பட்டது. ஔவையார் படத்துல முப்பது பாடல் பாடியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல வெளிவந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல பூம்புகார் படத்துல மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களால் இயற்றப்பட்ட வாழ்க்கையிலும் ஓடும் பாடல் அவரால் எழுதப்பட்டு கே பி எஸ் அம்மா அவர்களால் பாடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் கந்தன் கருணை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு உயிர்மேல் ஆசை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் சின்னப்ப தேவரின் துணை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் காரைக்கால் அம்மையார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் திருமலை தெய்வம், இறுதியாக சக்தி லீலை, அதுதான் அவங்க நடிச்ச இறுதி படம். பனிரெண்டு படங்கள்ல நடிச்சிருந்தாலும் பாடல்கள் மூலமாக காவியமாக இடம்பெற்றவர் யாருன்னு கேட்டா கே பி எஸ் சுந்தராம்பாள். தொடக்கத்துல பார்க்கும்போது திரைப்பட நடிகை, திரையிசை பாடகர் சொல்லும்போது அதோட சேர்த்து அரசியல்வாதி அப்படிங்கிற ஒரு வார்த்தை. அரசியல்வாதி அப்படின்னா காங்கிரசுடைய கோட்பாடுகளால் ஈர்க்கப்பட்ட அவர் காங்கிரஸ் சார்ந்த கட்சிகளின் கட்சி கூட்டங்களில் தொடக்க நிகழ்ச்சிகள் அவருடைய பாடல் இருந்திருக்கு. இறுதியாகவும் கே பி எஸ் அம்மா பாடக்கூடிய வழக்கம் இருந்திருக்கு. அவருடைய அந்த காந்தி கொள்கை, கதர் இயக்கம், அதோட சேர்ந்து தீண்டாமை ஒழிப்பு, வெள்ளை ஏகாதிபத்திய எதிர்ப்பு போன்றவற்றுக்கு எதிராக அவங்க பாட ஆரம்பிச்சாங்க. காங்கிரஸ் கொள்கைகளை ஆதரித்து அவங்க பாட ஆரம்பிச்சாங்க. அதனால காமராஜர் ஐயா அவர்களும் சத்தியமூர்த்தி ஐயா அவர்களும் முக்கியமான கூட்டங்கள்ல இவங்களை பாடுவதற்காக அழைத்தனர். தொடக்கமாக இருந்த அவங்க பாடக்கூடிய ஒரு பாடல், ஓட்டுடையோர் எல்லாம் கேட்டிடுங்கள், அந்த பாடலை தொடக்க பாடலா பாடியிருக்காங்க. இறுதியாக அன்றைய காலம் ஆண்கள் அடக்குமுறை இருந்ததுனால சிறை என்ன செய்யும், சிறை பற்றிய பயத்தை போக்கி மக்களை விழிப்புணர்வுக்கு ஆட்படுத்தி போராட்ட களத்தில் ஈடுபடுத்துவதற்காக சிறை என்ன செய்யும் என்ற வரியில் தொடங்கிய பாடலை பாடியிருக்காங்க. நம்ம தேச தந்தை என்று அழைக்கப்படுகின்ற மகாத்மா காந்தியடிகள் அவர்கள் இருமுறை கே பி எஸ் அம்மா அவர்களை சந்திச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ஈரோடுல சுற்றுப்பயணம் செய்த போது சத்தியமூர்த்தி ஐயா அவர்களால் கே பி எஸ் அம்மா வீட்டுக்கு உணவு வருவதற்காக அழைத்து செல்லப்பட்டார் மகாத்மா காந்தியடிகள். அங்க போன காந்தியடிகளுக்கு அம்மையார் தங்கத்தட்டில் உணவளித்தார். எல்லாருக்குமே தெரிந்த செய்தி. உணவை உண்ட பிறகு காந்தியடிகள், உணவு மட்டும் தானா, தட்டு கிடையாது அப்படின்னு கேட்டாங்க. உடனே உணவு உண்டதுக்கு அப்புறம் அந்த தட்டை காந்தியடிகளிடமே வழங்கினார். காந்தியடிகள் அதை ஏலத்தில் விட்டு, அங்கேயே ஏலத்தில் விட்டு அது கிடைத்த தொகையை கட்சி நிதிக்காக பயன்படுத்தினார். இது முதல் சந்திப்பு. கணவனை இழந்த பிறகு தன்னுடைய இசைத்துறையிலிருந்து ஒதுங்கி இருந்த கே பி எஸ் அம்மா அவர்களை மகாத்மா காந்தியடிகள் சந்தித்து நாட்டிற்கு உதவ, நாட்டிற்கு மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த தங்கள் இசை பங்களிப்பை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஒரு மிகப்பெரிய தேச தலைவர், காங்கிரஸ் தலைவர்கள் போன்ற அனைவராலும் முக்கியமாக கருதப்பட்ட ஒரு மிகச்சிறந்த இசை மேதை. அவருடைய நடிப்பெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஔவையார் அப்படிங்கிறது எனக்கு தெரிந்த ஒரு கதாபாத்திரம். அவருடைய நடிப்பு, அந்த உச்சரிப்பு, அந்த வசனம், ஐயா சொன்ன மாதிரி பழனியப்பா அப்படின்னா இன்றைக்கும் அதுதான் வரும். கந்தன் கருணை, திருடன் பணம், எந்த பாடல் எடுத்தாலும் சரி அவங்களுடைய ஓசை லயம் என்பது நமக்கெல்லாம் எட்டா கனியாகத்தான் இன்று வரை உள்ளது. அது மட்டுமல்லாது காமராஜருடைய ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற மேலவை உறுப்பினராக அவரை தேர்ந்தெடுத்தார். இன்றைக்கும் நம்மளுடைய பள்ளி பாட புத்தகங்கள்ல ரெண்டு பேரை பத்தி நான் படிச்சிருக்கேன். ஒண்ணு எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மையாரை பத்தி வரும். திரை அதாவது இசைத்துறையில மிகப்பெரிய சாதனை புரிந்த எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மையாரை பத்தி வரும். அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இப்ப சமீபத்துல புத்தகத்துல மாப்போ ஓசி ஐயா பத்தி வருது. வடக்கெல்லை போராட்டம், தெற்கெல்லை போராட்டத்துல ம பொ சிவஞானம் ஐயா பற்றி அவங்களை பற்றி கூற்று வருது. ஆனா இப்படி ஒரு பெண் ஆளுமை முதல் முதலாக சட்டமன்ற மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் நடிகை பத்தி ஒரு சிறு பகுதி கூட இன்றைய மாணவர்களுக்கு தெரியுமான்னு கேட்டா தெரியாது. என் ஆசிரியரான எனக்கு இன்று வரை தெரியாது. அதான் சொன்னாங்களே, மறைக்கப்பட்ட செய்திகள், தெரியாத வரலாற்று செய்திகள், ஆனா முக்கியமான ஆளுமைகள். அவர்களை பெற்ற விருதுகள்ல பார்த்தோம் அப்படின்னா மத்திய அரசாங்கம், நம்முடைய மத்திய அரசு பத்மஸ்ரீ விருதளித்து அவரை சிறப்பளித்தது.
தர்மபுர ஆதீனம் ஏழிசை வல்லபி அப்படிங்கிற பட்டம் அவருக்கு வழங்கியது. தமிழிசை சங்கம் இசை பேரறிஞர் என்ற பட்டத்தை அவருக்கு வழங்கியது. இத்தனை சிறப்புக்குரிய அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி உடல் நலக்குறைவால் மரணமுற்றார். சிறுநீரக கோளாறு மற்றும் இதய கோளாறு ஏற்பட்டதன் காரணமாக இயற்கை எய்தினார். அன்றைய சமயத்தில் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள், அவர் ஒரு தேசிய நடிகை, அனைவராலும் கொண்டாடப்பட வேண்டியவர். அவருடைய உடலானது நடிகர் சங்கத்தில் அனைவருடைய பார்வையிலும் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு அரசு மரியாதையுடன் அஞ்சலி நடக்கும் என்று கூறினார். இந்நிகழ்வில் முதல்வர் எம் ஜி ராமச்சந்திரன் மட்டுமல்லாது கலைஞர் மு கருணாநிதி, நடிகர் திலகம் போன்ற பல பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். தன் வாழ்நாள் முழுவதும் பல்வேறு இன்னல்களை சந்தித்து தான் விரும்பிய இசையை, தான் விரும்பிய நடிப்பை இறுதி வரை பின்பற்றி தான் எடுத்துக்கொண்ட கொள்கையிலிருந்து முற்றிலும் மாறாது இன்று வரை ஒரு காவிய படைப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கும் இசைத்துறையின் முடிசூடா இளவரசி கூட சொல்ல முடியாது, ராணியாக திகழ்கின்ற கே பி எஸ் அம்மா அவர்களை பற்றிய சில செய்திகளை உங்களிடம் பகிர்ந்து கொண்டதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இதுவரை எனது செய்திகளை கேட்ட அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த கே பி சுந்தராம்பாள் பாடணும்னா எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஓடுங்கால் ஓடி உள்ளம் முருகேசி பாடுங்கால் பாடவந்தே பரம்பொருளே. ஓடுங்கால் ஓடி உள்ளம் முருகேசி பாடுங்கால் பாட வந்தே பரம்பொருளே. அடுங்கால் எடுத்து நடமிடுவாய் இறைவா, உன் தமிழமதை படித்த நான் பாடும்படி, உன் தமிழமதை படித்த நான் பாடும்படி. தக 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 என ஆடவா, சிவசக்தி சக்தியோடு ஆடவா அப்படின்னு இந்த பாடல் படிக்கும் போது எல்லாரும் என்ன மாதிரி சின்ன கௌதப்பட்ட பையங்கன்னா பாடல் விரும்பி ரசிச்சு கேட்போம். அப்படிப்பட்ட குரல் வளம் தான் அம்மையாரை சிறப்படைந்ததற்கு அவரும் குறிப்பிட்டார் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.